அன்பு குழந்தையே, உன் அப்பன் என்று உனக்கு பேரதிர்ஷ்டத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த அப்பனிடத்தில் நீ வேண்டி கேட்ட விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இன்று கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, நீ நினைத்ததும் நீ கேட்டதும் நிச்சயமாக உனக்கு நடக்கும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற மகிழ்ச்சியானது மிக பெரிய ஆனந்தத்தை உனக்குள்ளே உருவாக்கி கொடுக்கும். என் பிள்ளையின் ஆனந்தத்தை காண்பதை தவிர வேறு எந்த ஒரு சந்தோஷமும் எனக்கு இல்லை என்பதை நீயாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதனால்தான் உனக்கு உன்னுடைய வெற்றியை கொடுப்பதற்காக அப்பன் உன்னிடத்திலே வந்து பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதற்காகவெல்லாம் இத்தனை நாட்களும் நீ கஷ்டப்பட்டு உழைத்தாயோ, என்னிடத்தில் வந்து வேண்டி நின்றாயோ, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உனக்கு நிறைவேற்றி தரப்போகிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்லமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ எதிர்ப்புகள், இதை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டுதான் இப்பொழுது இந்த நிலைக்கு நீ வந்திருக்கிறாய் என்பதை ஒரு நாளும் மறுக்க முடியாது. நீ என்னை உதவிக்குத்தான் அழைக்கின்றாயே தவிர மற்றபடி உன்னுடைய காரியத்தில் வெற்றி என்பது நீ ஏற்கனவே எட்டிவிட்டாய். வெற்றியானது உன்னுடைய கைதொடும் தூரத்தில்தான் நின்று கொண்டிருக்கிறது. நீ நினைத்ததை அடைவதற்கான காலம்தான் உனக்கு கனியவில்லையே தவிர அதன் அருகில் நீ வந்துவிட்டாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அதனால் என்னை மட்டுமே நம்பியிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உனக்குள் ஏற்படுத்தாதே. என் குழந்தையின் விடாமுயற்சி அந்த இலக்கினை அடைய வேண்டும் என்ற வெறியானது உனக்குள்ளே ஒரு மிகப்பெரிய உந்துதலை ஏற்படுத்தி இந்த வெற்றியை அடைய வைக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னை வழி நடத்தவும் உனக்கான சூழ்நிலைகளை சரி செய்து கொடுக்கவும் உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் இனிமேல் கலங்க வேண்டாம். யாரை நினைத்தும் உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். யாருமே உனக்கு உதவவில்லை என்றும் நீ வருந்தி நிற்காதே. யாருடைய உதவியையும் பெறாமல்தான் என் குழந்தையே நீ எந்த அளவிற்கு வளர்ந்திருக்கிறாய், இந்த அளவிற்கு நீ நன்றாக இருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய சொந்த முயற்சி என்பதில் நீ பெருமிதம் கொள்ள வேண்டும். இந்த அப்பனுடைய குழந்தையாக நீ இப்படித்தான் எப்பொழுதும் நன்றாக வளர்ந்து முன்னேற வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை நீ எப்படி நினைக்கிறாயோ அதை போலவே நன்றாக வாழ வேண்டும். உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்றுதான் சிந்திக்க வேண்டும். அதை போலவே நீயும் நடந்து கொண்டு வருகிறாய். சில குழந்தைகளுக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்துவிட்டால் என்ன செய்வது என்பது தெரியாது.
அது மட்டுமல்ல, நடந்து போன விஷயங்களையே எண்ணிக்கொண்டு அந்த இடத்திலேயே தேங்கி விடுவார்கள். ஆனால் நீ அப்படி இல்லை. இனி என்ன செய்ய வேண்டும் என்பதிலே கருத்தாக இருக்கிறாய், கண்ணாக இருக்கின்றாய். இப்படி உன்னுடைய எண்ணங்கள் இருக்கும் வரைக்கும் உன்னுடைய எதிர்காலமானது எப்பொழுதும் நல்லபடியாகத்தான் அமையும். என் தங்கமே, எத்தனை கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள உன்னிடத்தில் நல்ல சிந்தனைகள் இருக்கிறது, நேர்மறையான எண்ணங்கள் இருக்கிறது. உன்னுடைய எண்ணங்களே உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதை மறந்துவிடக்கூடாது. உனக்கு வந்த கஷ்டங்களை எல்லாம் எதிர்கொள்கின்ற சக்தி உனக்கு இருக்கிறது என்பதை உன் அப்பன் நான் கண்கூடவே பார்த்து விட்டேன். என் தங்கமே, நீ ஆசைப்பட்டதை அடைவதற்கு உனக்கு ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் எல்லாம் வந்தது. இதையெல்லாம் நான் நன்கு அறிவேன். உனக்கு எத்தனை எதிர்ப்புகள் இருந்தது என்பதையும் இந்த அப்பன் நான் அறியாமல் இல்லை. என் அன்பு பிள்ளையே, இப்படிப்பட்ட எதிர்ப்புகளால் தான் நீ மிகப்பெரிய ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் சந்தித்து விட்டாய் என்பதையும் நான் அறியாமல் இல்லை. என் குழந்தையின் கஷ்டங்களும் துயரங்களும் அப்போது எப்படி இருந்தது என்பதை வாழ்க்கையில் ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. அதிலும் உனக்கு ஒரு நன்மை இருக்கத்தான் செய்தது. என் குழந்தையே, எப்படி உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் நடித்து கொண்டிருக்கிறார்கள், யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறார்கள், யாரெல்லாம் உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்று வேலைகளை செய்கிறார்கள் என்பதையெல்லாம் நீயாகவே உணர்ந்து கொண்டாய் அல்லவா? அதையெல்லாம் நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் அப்படிப்பட்ட தருணங்கள் உன் வாழ்க்கையில் நடந்ததே தவிர வேறு ஒன்றும் இல்லை. என் செல்ல பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமி உனக்கான எதிரிகளை நான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறேன். உனக்கான அந்த துரோகிகளையும் நான் அடையாளம் காட்டி கொடுத்திருக்கிறேன். இனி நீ எந்த ஒரு காரியத்தை செய்யும் பொழுதும் அவர்களிடத்திலிருந்து எப்படிப்பட்ட இன்னல்கள் வரும் என்பதையெல்லாம் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்து விட்டேன். அவர்கள் ஆரம்பத்தில் உனக்கு எத்தனையோ தடங்கல்களை எல்லாம் உண்டாக்கி கொடுத்து எதிர்மறையான எண்ணங்களை தான் உன் மனதிலே விதைத்து கொண்டிருந்தார்கள். எதிர்மறையான சிந்தனைகளையும் நீயாகவே உணரும்படியும் செய்தார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ மிகவும் சுறுசுறுப்பாக இருந்து இதிலிருந்தெல்லாம் எளிதாக மீண்டு வந்து விட்டாய். இவர்களின் பேச்சுகளுக்கெல்லாம் நீ செவிசாய்க்காமல், இவர்களுடைய நடத்தைகளுக்கெல்லாம் நீ ஒருபோதும் மனமிறங்காமல், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு அவர்களை எல்லாம் வென்று வந்து விட்டாய் அல்லவா? இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது என்றால் அது உன்னுடைய மனதில் இருக்கின்ற நேர்மையும் அந்த தைரியமும் விடாமுயற்சியும் தான் காரணம் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையானது எப்படி இருக்க வேண்டும், யாரோடு இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதையும் நீ நிச்சயமாக இனி அடைந்தேதான் தீருவாய். உனக்கு இதில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இனி காணாமல் போகப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த அப்பன் உனக்கு கை கொடுத்து தெளிவான ஒரு மனநிலையை உருவாக்கிவிடத்தான் போகின்றேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலம் உனக்கு மிகச் சிறப்பாக அமையப் போகின்றது. என் பிள்ளையின் எதிரிகள் எல்லாம் வாயடைத்து நிற்கப் போகிறார்கள். நாம் எத்தனையோ தடங்கல்களை எல்லாம் உருவாக்கினோம், இதுவெல்லாம் இவனால் எப்படி முடிந்தது, இதுவெல்லாம் எப்படி சாத்தியமானது என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயரத்தில் நின்றுவிடப் போகிறது. என் தங்க பிள்ளையே, இவர்கள் முன்னால் தான் நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயல்லவா? நீ எதிர்பாராத சில கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து விட்டதே, என்ன செய்வது என்று யோசித்தாலும் நேர்மறையான சிந்தனைகள் மூலம் அதையெல்லாம் நன்றாக கடந்து வந்து விட்டாய் அல்லவா? உன்னிடத்தில் இருக்கின்ற வைராக்கியமானது உன்னை இத்தனை விஷயத்தையும் மிக எளிதாக லாவகமாக கடந்து வரச் செய்தது. என் அன்பு பிள்ளையே, நீ வெற்றியை தொடுகின்ற தூரத்தில் வந்து நிற்கின்றாய். இனிமேலும் நீ மனம் தளர விட்டு விடாதே. இன்னும் சற்று தூரம்தான். நான் உனக்காக அந்த வெற்றியினை பரிசளிக்கப் போகிறேன். அதையும் நீ எளிதாகவே தொட்டு விடுவாய் என்பதில் எனக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை உள்ளது. இப்பொழுதுதான் உன்னிடத்தில் சில தயக்கங்கள் இருக்கிறது. அந்த தயக்கங்களை எல்லாம் விட்டு நீ நம்பிக்கையோடு உன்னுடைய வேலையை மட்டும் செய்தால் போதும். இனி வழியில் நடக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் இந்த அப்பன் நான் சரி செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கான உச்சத்தை நீ அடைந்துவிட்ட பிறகு உன்னை கண்டு மற்றவர்களும் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னுடைய வளர்ச்சியானது இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நல்ல மன தெளிவு இருக்கிறது, நல்ல சிந்தனைகள் இருக்கிறது, நல்ல தன்னம்பிக்கையும் இருக்கிறது. அந்த தன்னம்பிக்கையோடு நீ பயணிக்க வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகள் சலசலப்புகள் வாழ்க்கையில் வந்துவிட்டாலே சில குழந்தைகளுக்கு அங்கேயே மனம் நொந்து விடுகிறார்கள். ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு என்ன செய்வது என்று புலம்பியும் தள்ளி கொண்டிருக்கிறார்கள். அப்பனே வாருங்கள், என்னுடைய துன்பத்தை துடைத்து தாருங்கள் என்று என்னை அழைக்கிறார்களே தவிர வேறு எந்த முயற்சிகளையும் கைக்கொள்ளாமல் அப்படியே இருந்து விடுகிறார்கள். எவ்வளவு விரைவாக வர முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நான் என்னுடைய அன்பினாலும் என்னுடைய ஆசீர்வாதத்தாலும் அவர்களுக்கு நல்ல வழியினை நான் காட்டிக்கொண்டுதான் இருக்கிறேன். அது மட்டுமல்ல, யாரிடத்தில் அதிகமான முயற்சிகள் இருக்கிறதோ, யாரிடத்தில் உண்மையும் நேர்மையும் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் உடனடியாக பலன்கள் கிடைக்கும் என்பதை சில குழந்தைகள் எல்லாம் மறந்து விடுகிறார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் எதிர்பார்ப்பதைப் போல அத்தனை விஷயங்களையும் நீ சரியாகவே பின்பற்றி நடந்து வந்து கொண்டிருக்கிறாய். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் உனக்கு இந்த கருப்பண்ண சாமி மனமகிழ்ந்து உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி தரப்போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு விதமான பதட்டத்தில் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் சொல்வது ஒன்றுதான். நீ தெளிவாக இரு, தன்னம்பிக்கையோடு இரு. இந்த அப்பன் உன்னோடு துணையாக இருக்கிறேன். நான் உனக்கு நீ வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக சரி செய்து கொடுக்கத்தான் போகிறேன். உனக்கு எப்பொழுதெல்லாம் மன நிம்மதி இல்லாமல் தூக்கம் வராமல் இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த கருப்பண்ண சாமியை நினைத்து கொண்டு என்னுடைய புகைப்படத்திற்கு முன்னால் இருக்கக்கூடிய திருநீற்றை உன் நெற்றியில் வைத்துக்கொள். உனக்கு மன நிம்மதி கிடைக்கும், மன ஆறுதல் கிடைக்கும், நிம்மதியான உறக்கமும் கிடைக்கும். அது மட்டுமல்ல என் அன்பு பிள்ளையே, அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறுவதை நீ நிச்சயமாக காண்பாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.